ஒரு மூணு நாளில் வந்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு நாள்லேருந்து ஏழு நாள் போடணும் கண்டிப்பாக.
ம்
நான் போட்டாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு வந்து சுத்தமாக வலியே இருக்காது, வலியே இருக்காது.
சுத்தமாக வலி இருக்காது. எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் நேரில் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் சரி, மூணு நாள்லேருந்து அதிகபட்சம் ஏழு நாள் போட்டாக்கா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கம்பல்சரி இந்த வலி வராதுன்றாங்க.
எவ்வளோ எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் கையிலேயே இப்படி வந்து போட்டுருங்க. இப்படி போட்டு இப்படி தடவணும், சரியா? ஆ இங்கே தடவுனீங்களா முட்டி ஜாயிண்ட் இங்கே தான் இருக்குது, சரியா? அப்புறமா பின்னாடியும் இருக்குது, பின்னாடியும் இருக்குது, பின்னாடியும் தடவணும். ம் தடவிட்டு இப்படி ரவுண்டாக பேண்ட் போட்ட மாதிரி தடவணும். பண்ணுறோம்.
ம்
ஓவராக அழுத்தி பண்ணக்கூடாது, அழுத்தினா வலிக்கும், ஏற்கனவே வலி இருக்குங்கள.
ம் ம்
அப்ளை பண்ணிவிட்டு தூங்குனாங்கன்னா அடுத்த நாளே வந்து என்னென்னா அப்படியே வந்து கம்மியிடும். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கம்மியிடும்.
ஓ
ஓகேவா? இப்படி போட்டுட்டு இப்படி சுற்றிலாம் அப்ளை பண்ணணும். எப்போவுமே வந்து எங்கே அப்ளை பண்ணாலுமே ஒரு பேண்ட் மாதிரி அப்ளை பண்ணுங்கள், அவ்வளோதான். அமுக்கெலாம் கூடாது, ஏன்னா வலிக்கிற இடம் வந்து அமுக்கக்கூடாது, சரியா?
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க ஹோமியோபதி டாக்டர் இருக்கார். ஏழு வருட ஆராய்ச்சிக்கு பின்னாடி ஒரு அற்புதமான மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. உலக வரலாற்றிலே முதல் முறையாக நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா, எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் வலி, அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் வலி இருந்தாலையும் மூணு நாள்லேருந்து ஏழு நாள் வரையும், ஏழு நாளைக்குள்ளே இந்த ஆயிலை பயன்படுத்தினா எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் போகும் அப்படின்றாரு. வெளிப்பூச்சிக்கு பயன்படுத்துறதுனால தாராளமாக பக்க விளைவுகளாக பயன்படுத்தலாம். இது மூட்டு வலி, முதுகு வலி, எல் ஃபோர் பிரச்சனை, எல் ஃபைவ் பிரச்சனை, டிஸ்க்கு கம்ப்ளைண்ட்டு, கொடக்கழுத்து வலி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் ஆண்ட பல்ஜாக இருக்குது, மூட்டு தேய்மானமாக இருக்குது, ஜவ்வு தேய்மானமாக இருக்குது, நடக்கும்போது முட்டியில் கடக்கு முடக்கு கடக்கு முடக்குன்னு சவுண்ட் வருது, கை காலெல்லாம் வலிக்குது, விரலெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு எந்த இடத்துல வலி இருந்தாலும், எப்படிப்பட்ட வலி இருந்தாலும், எப்போ எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் சரிங்க, இது மூணு நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ளே தொடர்ந்து மூணு முறை மூணு முறை ஒரு நாளைக்கு அப்ளை பண்ணும்போது எப்படிப்பட்ட வலினாலும் சரியாக போகுதுன்னு சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. அது எப்படி சாத்தியம், இது சாத்தியமா அப்படின்னு எனக்குள்ள கேள்விக்கு இருந்தது. எனக்கு ஒரு ஐம்பது பாட்டில் நான் கேட்டிருந்தேன், கொடுத்தாரு. நானும் ஒரு ஐம்பது பேருக்கு கொடுத்தேன்.
ஐம்பது பேருமே ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அருமையாக வேலை செய்து இப்போ என்னால் அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேலே இருந்தவங்களுக்கு பெரும்பாலும் கொடுத்தேன். அவங்க சொன்ன ரிசல்ட் என்ன அப்படின்னா, இப்போ வலியே இல்லைப்பா, ரொம்ப அருமையாக இருக்குது, எனக்கு இந்த மூட்டு வலி முதுகு வலி இல்லை, இடுப்பு வலியெல்லாம் இல்லை, கை கால் வலி இல்லை, ரொம்ப நல்லா நடக்கிறேன், இப்போ ரொம்ப நல்லா நடக்கிறேன், நல்லா வாக்கிங் போகிறேன், எனக்கு அந்த வலியே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய தாயாருக்கே கொடுத்து பல மாதங்களாக கடுமையான வலி இருந்தது, மூணு நாளில் சரியாச்சு. அதுக்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை மருந்து ஐயா மூலமாக நம்ம டெலிகாஸ்ட் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஹோமியோபதி கலவை தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயில். இதை கண்டுபிடிச்சவர் பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய ஹோமியோபதி டாக்டர் ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஐயா, மகிழ்ச்சியாக இருக்கேன் ஐயா. இது வந்து ஏழு வருட ஆராய்ச்சிக்கு பின்னாடி கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
பலாயிரம் பேர் கொடுத்து ரிசல்ட் இருக்கு.
ஆமாம்,
இது வரைக்கும் ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னா இது நல்லா இல்லைன்னு சொன்னதில்லை.
நல்லா சொன்னதே இல்லை. ஆமாம்.
இதில் நிறைய காம்பினேஷன் போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க ஐயா.
ம்
இது எப்படிப்பட்ட வழியெல்லாம் சரி பண்ணும்?
இப்போ வந்து மசில் பெயின் சரி பண்ணுங்க.
ம்
சரிங்க. மசில் பெயினை எந்த மாதிரி வலினாலும் இழுத்துக்குச்சு, பிடிச்சிக்கிச்சு, ஒருவேளை நிறைய பேர் அடிச்சுன்னு தும்னாங்கன்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கும், இங்கே அங்கே பிடிச்சிக்கும்.
ம் ஆமாம், அங்கே பிடிச்சிக்கும் பிடிச்சிக்கும்.
அப்புறமா வந்து விட்டு போய் சரியாயிட்டு அதுக்கப்புறமா வலிக்கும் திருப்பி.
ம் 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 ம்
அந்த இடம்லாம் கூட தடவலாம். அப்புறமா எங்கன்னா இடிச்சுக்கிட்டாங்க, உந்துட்டாங்க, நம்ம வந்து ஸ்லிப்பாகி போயிட்டாங்க, படிக்கட்டில் இறங்கும்போது இறங்க முடியல, வலிக்குது அப்படின்னா, அப்புறம் என்ன சைக்கிள் ஓட்டும் போது வலிக்குது, கீழே உட்காந்து எழுந்தா வலிக்குது, பைக் ஓட்டும் போது ஓட்டுறோம் முதுகு வலிக்குது, எல்லா வலிக்குமே நம்ம ஆயில் போட்டாங்கன்னா சூப்பராக சரியாகும்.
ம் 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 ம்
ஒரு மூணு நாளில் வந்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு நாள்லேருந்து ஏழு நாள் போடணும் கண்டிப்பாக.
ம் ம்
நான் போட்டாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு வந்து சுத்தமாக வலியே இருக்காது, வலியே இருக்காது.
சுத்தமாக வலி இருக்காது. எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் நேரில் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் சரி, மூணு நாள்லேருந்து அதிகபட்சம் ஏழு நாள் போட்டாக்கா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கம்பல்சரி இந்த வலி வராதுன்றாங்க.
எவ்வளோ எத்தனை வருஷம் வலி இருந்தாலும்.
ரொம்ப ஆச்சரியமா சொல்றாரு ஐயா. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது ஐம்பது அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய வலி இருக்கும்.
ஆமாங்க.
பெரும்பாலும் அவங்களுக்கு மூட்டு வலி அதிகமாக இருக்கும், கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி அதிகமாக இருக்கும், நடக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கீழே அந்த பாதத்தண்டை அடிப்பாதம் வலி ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அடிப்பா ஆ ஆமாம்.
இப்படிப்பட்டவங்க எவ்வளோ நாள் பல வருஷங்களா வலி இருக்கு, அவங்களுக்கு எத்தனை மாதம் போடணும்?
இப்போ மூட்டு வலிலாம் வந்துங்க, இப்போ வந்து இப்படி காலை அடிச்சு பார்த்தாங்கன்னா ஒரு வந்து கிறுக்குன்னு கேட்கணும். அது பேர் வந்து கிரிப்டஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சரிங்களா?
ம் ம்
அந்த வந்து கிரிப்டஸ் சவுண்டு வந்து நம்ம போட்டு மேக்ஸிமம் ஒரு பத்து நாள் சரியாயிடும். லைட் நல்லா கேட்டாவே, லைட்டாக கேட்கறவனுக்குலாம் ஒரு ஒன் ஒரு ரெண்டு நாள்லேயே சரியாயிடும்.
ம் நன்னலே
ரெண்டு நாளே வந்து அது கிரிப்டஸ் சவுண்டே இருக்காது.
இருக்காது.
நார்மல் முட்டியில் சும்மா அடிச்சா நம்ம விரல் அடிச்சாலும் எப்படி சத்தம் சவுண்ட் கேட்கலீங்களா, அந்த மாதிரி வந்து முட்டிலும் சத்தம் கேட்காது.
ம் ம் ம்
ஓவர கழு கழுங்குன்னு கேட்டால் தான் மேக்ஸிமம் ஒரு ஏழு நாள் போட்டாங்கன்னா அந்த கழு கழுங்குன்னே கேட்காது கேட்காது.
ம் கேட்காது.
ஆமாம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வலி போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து அவங்க நிறுத்திடலாம் மருந்து போடுறத.
ஓஹோ ஓஹோ.
ஆ முட்டி வலியெல்லாம் இருந்ததுன்னா. அதே மாதிரி வேற எங்கன்னா மசில் பெயின் இருக்குது, அப்போ வந்து மேலே நம்ம அப்ளை பண்ணுறோம்.
ம்
ஓவராக அழுத்தி பண்ணக்கூடாது, அழுத்தினா வலிக்கும், ஏற்கனவே வலி இருக்குங்களே.
ம் ம்
அப்ளை பண்ணிவிட்டு தூங்குனாங்கன்னா அடுத்த நாளே வந்து என்னென்னா அப்படியே வந்து கம்மியிடும். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கம்மியாயிடும்.
ஓ, எத்தனை வருஷம் வலியா இருந்தாலும்?
ஆமாம் ஆமாம், அடுத்த நாளே கம்மியாயிடும்.
Super super.
அதுக்கப்புறமா திருப்பி வந்து அவங்க வந்து போடுவாங்க. என்ன ஆகும்னா அப்படியே மற்ற பர்சன்ட் அந்த இருபது பர்சன்டேஜ் இருக்குங்களே அது கம்மியாயிடும்.
ம்
அதுக்கப்புறமா அவங்க வந்து மறந்துடுவாங்க வலி இருக்கிறதையே.
அந்த இடத்துல வலி இருக்குதே மறந்துடுவாங்க.
ஆமாம், வலி இருந்ததே மறந்துடுவாங்க.
சரி சரி சரி. ஐயா, இப்போ இந்த இந்த வலி ஆயில் போட்டு தேய்க்கிறது வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கணுமா இல்லை மெல்லமா தேய்க்கணுமா?
மேலோட்டமாக நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறோம் குளிக்கிறதுக்கு, சனிக்கிழமையெல்லாம் குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி தேய்ச்சாலே போதும்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, ஓவர் அழுத்தி நம்ம வந்து பண்ண வேணாம்.
ம்
அதை வந்து ஆமாம் உரி விட வேணாம்.
உருவி விட வேண்டாம்.
நம்ம போட்டாலே வந்து அடுத்த நாள் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காது, ஆயில் இருக்காது, உள்ளே போயிடும்.
ம் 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 அது அப்சர்வ் ஆகி உள்ள போயிடும்.
ம் மேலே இருக்காது. இப்போ தேங்காய் எண்ணெயில் போட்டாங்கன்னா அப்படியே இருக்கும்.
ஆமாம்.
நம்ம இந்த எண்ணெயில் அப்படி இருக்காது, உள்ளே போயிடும்.
ஓ, நல்லெண்ணெய் இருக்கிறதுனால அப்சர்வ் ஆயிரும் உள்ள.
ஆமாம் ஆமாம்,
சூப்பருங்க ஐயா. ஐயா, இப்போ பெரும்பாலும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வலி பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, இல்லைன்னா அடிவயிறு வலி.
எடுப்பொடி. ஆ
இது மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா நூறு பெண்கள் இருக்குன்னா ஐம்பது பெண்களுக்கு அந்த இடுப்பு வலி வராத பெண்களே இல்லை, கம்பல்சரி இருக்குது. இந்த பெண்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷமா இருப்பா வலி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, அப்படிப்பட்ட பெண்மணிகளுக்கு இந்த ஆயில் எத்தனை நாள் யூஸ் பண்ணலாம், எத்தனை வேளை யூஸ் பண்ணலாம்?
ம் மூணு நாள் யூஸ் பண்ணலாங்க, மூணு வேளை யூஸ் பண்ணணும்.
ம்
சரிங்களா? அப்படி பண்ணாங்கன்னா நல்லா வ வலியே சுத்தமாக போயிடும்.
நேர்களை பார்த்தீங்கன்னாக்க, அதாவது முதுகு வலி இருக்கிற பெண்மணிகளுக்கு, இது ஆண்களுக்கும் சேரும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, முதுகு வலி இருந்தா எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் சரி, மூணே நாள் இந்த ஆயிலை யூஸ் பண்ணாக்க மூணே நாள்ல அந்த வலி சுத்தமா போயிடும்ன்றாரு, திரும்பவும் வராதுன்றாரு. அப்ப பார்த்துங்க எவ்வளவு பிரமிப்பான ஒரு ஆயில். இதுல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஹோமியோபதி மெடிசன் கலந்துருக்காரு அப்படின்னு சொன்னாரு. ஐயா, என்னென்ன கலந்துருக்கீங்க? ஒரு சில மெடிசன் சொல்லுங்களேன்.
இப்போ பிரயோனியா கலந்துருக்கு, அப்புறமா பெல்ட்ரோனா, அப்புறமா ரஸ்டாக்ஸ் கலந்துருக்கு.
ம் ம்
இப்போ வந்து வலி இருக்கிற இடத்துலலாம் வந்து என்ன ஆகும்னா, நீங்களே வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஆர்னிக்கா வந்து அடிப்பட்டாதான் அது அதுக்கு சரிங்களா.
ஆர்னிகா அடிப்பட்டதா? ஓகே. ம்
வலி இருக்கிற இடத்துலலாம் தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக இருக்கிறத விட வலி இருக்கிற இடத்துல வந்து சூடாக சூடாக இருக்கும் சூடாக இருக்கும்.
ஆமாம்.
அப்போ வந்து அந்த இடம்லாம் சரியாகணும்னா நம்ம ஆயிலில் வந்து சில மெடிசன்லாம் காம்பினேஷன் இருக்குது, அது போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த சூடே வந்து கம்மியாயிடும். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா சூடு இருக்கு சூடு இருக்கும், எங்கன்னா வலி இருக்குது அப்படின்னா அந்த இடம் தொட்டு பார்த்து கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தாங்கன்னா சூடாக இருக்கும். நம்ம ஆயில் போட்டாங்கன்னா அந்த சூடு போயிடும், அப்புறமா வலியும் போயிடும்.
ஓ, சூப்பர் சூப்பர் சார். ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க இல்லையா அவங்க, அந்த அப்புறமா அந்த விளையாட்டு விளையாடுற, அதாவது ஸ்போர்ட்ஸ் போகிற, பைக் ஓட்டுறவங்க, கம்பெனிக்கு போகிறவங்க, இப்படி அப்புறமா இந்த குளத்தை வேலை செய்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்களுக்கெல்லாம் பெயின் பெயின் இருக்குது.
ஆ ஸ்போர்ட்ஸ் போகிறாங்க, பைக் ஓட்டுறாங்க டெய்லி. ஆ விவசாயம் செய்கிறாங்க. ஆமாம்,
அவங்களுக்கெல்லாம் எப்படி போடலாம் இதை?
அவங்களாம் வந்து எங்கெங்கெல்லாம் விவசாயம் வேலை செய்கிறவங்களுக்குலாம் வந்து மோஸ்ட்டாக வலி இருக்காது, அவங்க வந்து டயர்டாக தான் ஆகும்.
ம்
சரிங்களா? அப்போ வந்து அவங்களுக்கு தேவையில்லை. ஸ்போர்ட்ஸ் பர்சன் தான் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து டயர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வலி மசில் பெயின்லாம் இருக்கும். சரிங்களா? அதுக்கெலாம் வந்து போட்டாலே வந்து இந்த மசில் பெயின் போயிடும், அடுத்த நாளே போயிடும்.
போயிடும்.
அடுத்த நாள் போயிட்டுன்னு சொல்லிட்டு விளையாடக்கூடாது, திருப்பி ஸ்ட்ரெயின் பண்ணி நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி என்ன பண்ணக்கூடாது, நம்ம லிகமெண்ட் டயர் பண்ணிக்கூடாது. லிகமெண்ட் டயர்லாம் ஆச்சுன்னா நம்ம ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும்.
ஓ ஓ சூப்பர்,
அப்போ வந்து நம்ம வந்து ம சரிட்டு ஒரு ஒன் நாள் ரெண்டு நாள் கழிச்சு அதுக்கப்புறமா போயிட்டு திருப்பி விளையாட ஆரம்பிக்கணும்.
சூப்பருங்க ஐயா. ஐயா கடைசியாக ஒரு கொஸ்டின். இந்த B P, sugar, asthma, wheezing, sinus பிரச்சனை இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க வலி வலி சார்ந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக இருக்குது.
ம் இருக்கும். ஆமாம்.
இப்போ எக்ஸா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் பேஷண்ட்டுக்கு அடிப்பாதம் எரிச்சலாக இருக்குது, வலிக்குது, ககதம் ஏறுது அப்படின்வாங்க.
ம் ம்
இப்போ அவங்களுக்கும் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலியெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏஜ் பர்சனாக இருப்பாங்க, ஒரு ஐம்பது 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 வயசு மேலே இருப்பாங்க. எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் இந்த ஆயில் கேட்குமா?
யாருக்கு அப்படி வலி எங்கே இருந்தாலுமே நம்ம வந்து ஆயில் போடலாம்.
ம்
Sugar patient, B P patient, heart patient தான் இருக்கிறாங்க, அப்படி போட்டால் வந்து எதனா சைடு எஃபெக்ட் வரும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. யாருக்கு வேணால் போடலாம், எல்லாருக்குமே வந்து சரியாகும்.
சூப்பர். நேயர்களே, இப்போ சார் ஆயில் எப்படி தேய்க்கணும் அப்படின்றத டெமோ காமிக்கிறார் பாருங்க.
வந்து மேடம்க்கு வந்து இப்போ வந்து கை வலிக்குதுன்றாங்க. இங்கே வந்து கையில் வந்து எப்படி தேய்க்கணும்னு நான் சொன்னேன், சரிங்களா? ஆ ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் எடுத்துக்கணும். சும்மா இப்படி அமுக்குனாலே போதும். இப்போ கேப்லாம் தொடர்ந்துலாம் எடுக்க வேண்டாம், சரியா? ஆ அதுக்கப்புறமா அவங்க கையிலேயே இப்படி வந்து போட்டுருங்க. இப்படி போட்டு இப்படி தடவணும், சரியா? ஆ இங்கே தடவுனீங்களா முட்டி ஜாயிண்ட் இங்கே தான் இருக்குது, சரியா? அப்புறமா பின்னாடியும் இருக்குது, பின்னாடியும் இருக்குது, பின்னாடியும் தடவணும். ம் தடவிட்டு இப்படி ரவுண்டாக பேண்ட் போட்ட மாதிரி தடவணும், சரியா? பத்தலைன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். அவ்வளோதான் தடவணுமே தவிர சொட்ட சொட்ட தடவக்கூடாது, அவ்வளோதான் தடவணும். அப்போ இப்படி தடவுனாலே அந்த அந்த வலி போயிடும். ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து இந்த எண்ணெய் இருக்காது, உள்ளே போயிடும். இந்த சைடில் உள்ளன் சைடில் வந்து வலிக்குதுன்றாங்க, சரியா? மேலேயும் போடணும், இங்கேயும் போடணும், சரியா? எப்படி தம்மா இப்படி போட்டு பொறுமையாக அவங்களை வலிக்கிற மாதிரி தடவக்கூடாது, சும்மா ஒரு லேயர் மாதிரி தான் தடவிட்டு விட்டுறணும். ஒரு இருபது நிமிஷத்தில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அது அதுவே காணாமல் போயிடும், சரியா? இங்கே ஆங்கிள் ஜாயிண்ட் வலிக்குதா மேம்?
அங்கே இல்லை சார், இங்கே அங்கே மட்டும்தாங்க சார்.
இங்கே மட்டும் தான், சரி, ஓகே ஓகே.
அங்கே அந்த சைடு.
இங்கே ரிஸ்ட்டு வலிக்குது, சரியா? இங்கே வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு காமிக்கிறேன், சரியா? கொஞ்சோண்டு தான் எடுக்கணும், ஏன்னா வந்து இது சின்ன ஏரியா. ஆ ஓகேவா? இப்படி போட்டுட்டு இப்படி சுற்றிலாம் அப்ளை பண்ணணும். எப்போவுமே வந்து எங்கே அப்ளை பண்ணாலுமே ஒரு பேண்ட் மாதிரி அப்ளை பண்ணுங்கள், அவ்வளோதான். அமுக்கெலாம் கூடாது, ஏன்னா வலிக்கிற இடம் வந்து அமுக்கக்கூடாது, சரியா? விட்டுறணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து எண்ணெய் இருக்காது, போயிடும். ம் வலியும் வந்து போயிடும். அதே மாதிரி சார் வலியும் வந்திருக்காரு, அவருக்கு வந்து எங்கே வலிக்குன்னு கேட்டுட்டு அப்புறமா எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் காமிக்கிறேன், சரியா? நீங்கள் பாருங்கள். சரி, எங்கே சார் வலிக்குது?
நிற்கல நிற்கல நடக்கும்போது இந்த முட்டு இல்லை, இந்த மொழி இருக்குது பார்த்தீங்களா, மொழி அது மாதிரி இந்த மொழி வீக்கமாக இருக்குது.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நடந்தால் வீக்கமாக அதிகமாகிடுதா?
கணுக்கால் ஃபுல்லாக வலி. அப்படி நடந்தால் வீக்கம் வரல, நடந்தால் வீக்கம் வருது.
ஆ சரி.
சும்மா அப்படி கால் தொங்க பண்ணிட்டு இருந்தால் வீங்கிடும்.
ஆ சேரில் உட்காந்துக்கும் போது.
உட்காந்து நடந்தால் வலிக்குது.
சரி சரி. இங்கே வந்து இங்கே அண்ணன் அடிபட்டிருக்க, என்னது இது?
அது முன்னாடி அடிபட்டது, அது ஒரு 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 பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ரொம்ப வருஷம் முன் முன்னாடியா அது? சரி சரி.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில் வந்து எப்படிங்கன்னா இந்த பாருங்கள், இவ்வளோ எடுத்துக்கணும் சார்.
ம். ஆ
சரிங்களா? ஆ, இவ்வளோ தான் எடுத்துக்கணும், அதுக்கு மேலே எடுத்துக்கூடாது.
சரி.
ஆ, அப்புறமா வந்து எங்கே வலி, இங்கே தானே வலிக்குது?
ஆ கணக்கு
ஆ, இப்போ வந்து இப்படி அப்ளை பண்ணணும் பொறுமையாக ரவுண்டாக.
அங்கே கால் வீக்கமாக இருக்குதா?
ஆமாம், இங்கே அப்ளை பண்ணுவோமா? இப்படி ரவுண்டாக அப்ளை பண்ணணும், பேண்ட் போட்ட மாதிரி.
சரி சரி.
சரிங்களா? எங்கே வலி இருக்கோ இங்கே வந்து ரவுண்டாக அப்ளை பண்ணணும். ஆ, இந்த காலையும் வலிக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு காலுமே.
ரெண்டு காலையும் வலிக்குது. திருப்பி அதே அளவு தான் எடுக்கணும். சரியா? ம், மூடிட்டு இது பாருங்க, திருப்பி இப்படியே வந்து அப்ளை பண்ணிவிட்டு சுற்றி அப்ளை பண்ணணும். சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் விட்டிங்கன்னா ஆயில் இருக்காது, தொடைக்கலாம் வேணாம், அது அப்படியே அப்சர்வ் ஆகிடும்.
இருக்கா? ஆ.
சரிங்களா? அதுக்கப்புறமா நைட் தூண்டிங்கன்னா அடுத்த நாளே வந்து வலி கம்மியாயிடும். சரியா?
ஐயா ஆயில் எப்படி தேய்க்கிறதுன்ற டெமோ அழகாக காமிச்சிருப்பாரு. இப்படி தான் நீங்கள் தேய்க்கணும். எந்த வகையான வலி, எத்தனை வருஷம் வலியாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வலி இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் தாங்க முடியாத வலி இருந்தாலும் சரி, மூணு நாளில் சரியாக போகும், அதிகபட்சம் ஏழு நாள் சரியாக போகும்னு சொல்கிறாரு. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, B P patient, asthma, wheezing, sinus patient, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா heart patient, liver patient, kidney patient, எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் இது மேல் பூச்சின்றதுனால பயப்பட வேண்டாம். நீங்கள் போடுங்க. மூணு நாள் இருந்து ஏழு நாள், அதிகபட்சம் ஏழு நாளுக்குள்ள எப்படிப்பட்ட வலி, எத்தனை வருஷம் வலியாக இருந்தாலும் முற்றிலுமாகவே குணமாயிடும் அப்படின்றாரு. இது ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்காரு. கொடுத்தவங்க எல்லாமே நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் கூட இது வரைக்கும் இந்த ஆயில் சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் சொன்னதே இல்லை. ஏன்னா நான் ஒரு மருந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி நான் வாங்கி அதை பல பேருக்கு கொடுத்து யூஸ் பண்ணி பார்ப்பேன். அப்படி யூஸ் பண்ணதுல இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் யாரோ ஒருத்தர் வலியால் அவஸ்தைப்பட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு இந்த மருந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நிச்சயமாக வாங்கி பயன்படுத்தலாம். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு கேரண்டி கொடுக்குறேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது நான் கொடுத்து எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. நீங்களும் வாங்கி கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக அவங்களும் நல்லா இருப்பாங்க. இதை கண்டுபிடிச்ச ஐயாவுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
இன்னும் நிறைய மருந்துகளை கண்டுபிடிங்க ஐயா.
கண்டுபிடிங்க.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.